மனம் தளர்ந்து மனம் தளரும் இடர் நீக்கி வானவர் நாயகர் அருளால் வானவர் நாயகர் அருளால் புனைந்த மலர்கூந்தல் பெற்ற புனைந்த மலர்கூந்தல் குழல் பெற்ற பூங்கொடி பூங்கொடியை மணம் புணர்ந்து தனம் பொழிந்து பெருவதுவை உலகெலாம் தழை சிறப்ப இனம் பெருகத்தம் உடைய எயின் மூதூர் சென்றணைந்தார். இந்த முன்னை பாட்டு இந்த பாட்டு இந்த ரெண்டு பாட்டையும் இணைத்து பார்த்தீங்கன்னா ஏயர்கோன் கலிக்காம நாயனாரிடத்தில் உற்ற மெய்ப்பாடு என்ன அப்படின்னு கேட்டால், முதல்ல இப்படி ஒரு செய்தியை கேட்ட உடனே உவந்தார், மிக உவந்தார். இப்படி ஒரு வாய்ப்பு இறைவன் வெளிப்பட்டார் என்று அறிந்த பொழுது பெரும் உவத்தல் ஏற்பட்டது. அதை உவத்தல் வந்தபோது தன்னை அறியாது போற்றுகிறார். பெருமானே என்னே உன் கருணை திறம், என்னே உன் கருணை திறம் என்று நாயனார் அந்த வெளிப்பட்ட திறத்தை போற்றினார். இப்போ அடுத்து மெல்ல ஒரு தளர்ச்சி. என்ன தளர்ச்சி? பெருமானே கொஞ்சம் நீங்கள் வருவது நான் வரும்போது வந்திருந்தா பார்த்துருப்பனே அப்படி ஒரு ஒரு இதெல்லாம் நம்ம கற்பனைங்க. அவருக்கு ஒரு தளர்ச்சி ஏற்பட்டது. மனத்து இடர் பாருங்க, மனம் தளரும் இடர் நீக்கி. இப்போ ஏயர்கோன் கலிக்காமனாருக்கு என்ன மனத்தளர்வு அப்படின்னு ஆராய்ச்சிக்கு போகுது. அந்த ஆராய்ச்சி நாமளாக சிந்திக்கிறோம். அது பொருத்தமாகவும் இருக்கலாம், பொருத்தம் இல்லாமலும் இருக்கு. அது நம்ம அறிவு அல்லவா? சேக்கிழார் பெருமான் சொல்லியிருந்தார்னா இதுதான் தளர்ச்சிக்கான காரணம் என்று சொல்லியிருந்தால் நம்ம அது சரி. இப்போ நம்ம அது அவர் சொல்லலை. அவர் மனத்துக்குள்ள ஒரு தளர்வு இருந்தது. அந்த தளர்ச்சி காரணமாக ஒரு இடர். இப்போ சாமி என்ன பண்ணார்? அவருடைய தளர்ச்சியை நீக்குவதற்கு அருள் செய்தார். எது? ஒரு திருவாக்கின் வழியாக வெளிப்படுத்துகிறார். பாருங்க, இடர் நீக்கின்றார். அப்போ இடரை நீக்குகிறான் இறைவன். எதனால? அங்கே சொல்லக்கூடிய அருள் திறம் எது? திருவாக்கின் திறம் கேட்டு. இப்போ இந்த சொல்ல மூணையும் நீங்கள் கொண்டு கூட்டிக்கணும். மிக உவந்தார், அருள் போற்றினார், இடர் அவருக்கு வந்துச்சு, இடர் நீக்குகிற. எதனால் இடர் நீங்கியது? திருவாக்கின் திறம் கேட்டு. இறைவன் அருளிய திருவாக்கின் திறம் கேட்டு தான் மனத்தளர்ச்சியாக இடர் நீங்கியது. எனவே மன மனத்தளர்ச்சியை இறைவன் நீக்குகிறார். அப்போ அவருக்கு அவருக்கு உரிய வண்ணம் உணர்த்தி இருப்பார். இப்போ அவருக்கு இப்போ இவருக்கு என்ன தளர்ச்சியாக இருந்திருக்கும்? சுவாமி இது நம்ம செய் நான் சொன்ன முன்ன சொன்ன மாதிரி இது கற்பனை தானுங்க. பெருமானே திருமண ஆணவோட வந்திருந்தா இதே கூந்தலை நாம் அறிந்து கொடுக்க மாட்டோமா என்ன? ஏன் இவரும் வள்ளல் தானுங்க. ஏயர்கோன் கலிக்காம நாயனாரும் வள்ளல் தான். அவர் தன் மனைவியின் கூந்தலை அறிந்து கொடுத்திருப்பார். இப்போ மகள் கூந்தல் தான் அறிந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. திருமணம் நடந்தபோது வந்திருந்தா இவரும் அந்த காட்சியை பார்த்திருப்பார், அவரும் பார்த்திருப்பார். இப்படி எல்லாரும் பார்க்கிற வாய்ப்பா. அப்போ தான் அந்த அருள் திறத்தை பார்க்க முடியவில்லையே என்ற ஒரு வருத்தம். அப்படித்தான் நாம் கருதணும். என் மனைவியான பிறகு கொடுத்திருக்கலாமே என்று நினைப்பது அது பொருத்தமாக இருக்காதுங்க. ஆனால் நம்ம அறிவுக்கு அப்படி சிந்திக்கிறோம், அப்படி அது பொருத்தமல்ல. எனவே இந்த செயல் நடைபெறுகிற நிலையில் நாமும் அந்த காட்சியை கண்டிருந்தால் ஒரு வாய்ப்பாக அமைந்திருக்கும் என்பதனால் அந்த காட்சியை காண முடியாததால் வந்த மனத்து இடர். ஆனால் பெருமான் அருள் செய்திருக்கார், ஏதோ ஒன்று சொல்லியிருப்பார், கவலைப்பட வேண்டாம், நான் உமக்கு உரிய வண்ணம் அருள் செய்வேன் அவன் ஏதாவது ஒன்று சொல்லியிருக்கணும். எனவே அவர் மனத்தளர்ச்சி நீங்கியது. எனவே இடர் நீக்கி வானவர் நாயகர் அருளால் அந்த அறிந்த கூந்தல் என்பது என்னாச்சு, மீண்டும் வளர்ந்த கூந்தலாயிடுச்சு. புனைந்த மலர்குழல் பெற்ற பூங்கொடி மனம் புணர்ந்து. எனவே அந்த பூங்கொடியை மனம் புணர்ந்து. அப்போ என்ன, திருமணத்துக்குரிய செயல்கள் நடந்தன. இதில் ஒரு குறிப்பு என்னன்னா, இந்த திருமண நிகழ்வு நடைபெறுகிற அந்த வேளையில் மானக்கஞ்சாரர் உடன் இல்லை. இவர் எங்கே இருக்கிறாரு? இறைவனோடு கலந்து நிற்கிறார். இப்போ நீங்கள் சிந்திச்சு பாருங்க, ஏதாவது ஒரு சூழல்ல நான் ஒரு இது உரைகளை கடந்து ஒரு சிந்தனைக்காக சொல்லுகிறேன், வேறொன்றும் இல்லை. நம்முடைய குழந்தைகளுக்காக பெற்றோர்கள் ரொம்ப வருந்தி வரன் தேடி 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 நம்ம பார்க்குறோம், வருஷ கணக்காக தேடுகிற ஒரு சூழல் அமைகிறது. அப்புறம் ஏதாவது ஒரு சூழலில் ஒரு வார பொருத்தங்கள் வந்து எல்லாம் வந்து அந்த திருமணத்துக்கான நிகழ்வு நடைபெற தொடங்கி ஏதாவது ஒரு சூழலில் அந்த பெற்றோரில் யாரேனும் ஒருவர் இறைவன் திருவடி அடையக்கூடிய சூழல் அமைஞ்சதுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் அந்த கல்யாணத்தை செய்திருவீங்களா என்ன? உடனே அந்த பெண் மீது பழி போட்டுருவாங்க, இந்த பெண்ணை கல்யாணத்துக்கு பேசித்தான் இவருக்கு இப்படி ஆகிப்போச்சு, இந்த பெண்ணை கல்யாணம் பார்த்த நேரம்தான் ஆகிப்போச்சு, கல்யாணம் பண்ணால தான் ஆகிப்போச்சு, இப்படின்னு ஒரு நமக்கு ஆயில் முடிஞ்சிச்சு, நம்ம கிளம்புறோம், அவ்வளோதான். ஆனால் நம்ம பழி தூக்கி யார் மேலே போடுவோம்? அந்த பொண்ணு வந்ததுனால தான் இவர் அப்படி ஆகிப்போச்சு அப்படின்னு ஒரு பழியை தூக்கி எளிமையாக போட்டுடுவோம். ரெண்டாவது, இனி இந்த இந்த இப்படி ஒன்று நடந்துச்சா இனி திருமணம் வேண்டாம் அப்படிங்கிற இடத்துக்கும் நகர்ந்து போகிறோம். இதெல்லாம் இன்றைக்கி உலகியில் பலவாறு பார்க்குறோமுங்க. இந்த வரலாற்றை கொஞ்சம் மனதில் வச்சிங்கன்னா அந்த நாளில் இப்போ இப்போ இறைவனுடைய கருணையினால் திருமணத்தின் பொழுது தந்தை இறைவன் கூட்டிகிட்டு போயிட்டார். அந்த திருமண நிகழ்வு நிற்கவில்லை, அப்பொழுது நடைபெறுகிறது. ஏன்? இறைவர் அழைத்து சென்றிருக்கிறார். இப்போ அவர் தந்தை நேரே இருந்து வாழ்த்துவதற்கு பதிலாக இறைவனிலிருந்து வாழ்த்துகிறார் என்ற உணர்வில் அந்த திருமணம் நடைபெறுகிறது.
நீங்கள் இதை நீங்கள் செய்யணும் நினச்சி நீங்கள் நினைச்சாலும் உங்கள் சுற்றம் உங்களுக்கு ஒத்துழைப்பு தரணும். எதில் இருக்கக்கூடிய மணமகன் அல்லது மணமகள் வீட்டார் இதுக்கு ஒத்துக்கணுமே. இதெல்லாம் எவ்வளோ கடினமான சூழல் பாருங்கள். ஆனால் அவங்களுக்காக எளிமையாயிற்று. வந்த நிலையில் திருமணம் நடைபெற்றது. மலர்கூந்தல் உடைய பூங்கொடியை மனம் புணர்ந்து என்ன செய்தார்? தனம் பொழிந்து அப்படின்னார். எனவே தனம் பொழிந்து பெரு வதுவை உலகெலாம் தலை சிறப்ப. அப்போ தனம் பொழிந்துனார். அப்போ ஒரு காலத்தில் பெண்ணை திருமணம் செய்கிற பொழுது பொருள் கொடுக்க வேண்டும் என்ற ஒரு மரபு இருந்திருக்கிறது. பெண் வீட்டுக்காரு மணமகன் வீட்டுக்காரங்க பணம் தரணும். தனம் பொழிந்து வதுவையினை செய்து கொண்டார் என்று குறிப்பு தருகிறார். இதைத்தான் ஞானசம்பந்தர் வரலாற்றில் அந்த திருமருகல் புராணம் வருகிற இடத்துக்கு அந்த இடம் வரும்போது அந்த பெண் கொடி தன்னுடைய தந்தை இப்படித்தான் செய்து ஏமாற்றி விட்டார் என்று சொல்லுகிற இடத்துல இந்த கருத்து பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே ஏழாம் நூற்றாண்டில் ஒரு பெண்ணை திருமணம் செய்ய வேண்டுமென்றால் மணமகன் வீட்டார் பொருள் கொடுத்து திருமணம் செய்து கொள்ளணும். இன்னைக்கு இருபத்தொன்னில் அப்படியே மாறி நிற்கிறது. நாம் பெண்ணை பெற்றவர்கள் தான் பொருளை கொடுத்து பெண்ணையும் கொடுக்கணும் அப்படிங்கிற சூழல் இன்னைக்கு மாறி இருக்கிறது. அப்போ இது க காலத்துக்கேற்ப மாற்றம். ஒரு காலத்தில் அப்படி இருந்திருக்குது, இன்றைக்கி இப்படி இருக்கிறது, நாளைக்கு என்ன ஆகும் தெரியல, அது அப்பாற்பட்ட ஒன்று. எனவே இது காலச்சூழலுக்கேற்ப ஒரு மாற்றம் இருக்கிறது என்பதை மட்டும் புராணம் நமக்கு உணர்த்துகிறது. எனவே தனம் பொழிந்து செல்வத்தை கொடுத்து பெருவதுவை திருமணத்தை உலகெல்லாம் தலை சிறப்ப, உலகத்தில் இருக்கக்கூடிய உயிர்கள் மகிழ்வு அடைய அந்த திருமணத்தை நடத்தி கொண்டு அந்த திருமகள் என நிற்கக்கூடிய மணமகளை அழைத்து கொண்டு தன்னுடைய ஊருக்கு போகிறார். எதுக்கு? அவருடைய பெருமங்கலம் அப்படிங்கிற தன் இல்லம் நோக்கி அழைத்து போகிறார். இனம் பெருக தம்முடைய எயின் மூதூர் சென்றடைந்தார். எனவே நம்முடைய ஏயர்கோன் கலிக்காம நாயனார் வருவதற்குள்ளாகவே இந்த நிகழ்ச்சி நடந்துருச்சு. இறைவன் வந்ததும் கேட்டதும் பிறகு நடந்த நிகழ்வுகளை முடித்து கொள்ள அவரும் அவரை திருமணம் செய்து கொண்டு தன் பதிக்கு அழைத்து செல்லுகிறார் என்று இந்த வரலாற்றை நிறைவு செய்து தருகிறார் நம் சேக்கிழார் பெருமான்.